சமயம் சமயம் என்றால் மதம். ஐந்து முக்கிய சமயங்கள் உலகத்தில் இருக்கிறது. ஐந்து முக்கிய சமயங்கள். அதை ஒவ்வொன்றாக நான் வரிசைப்படுத்துகிறேன். அதிகமான மக்கள் தொகை கொண்ட சமயம் கிறிஸ்துவ மதம். இரண்டாம் இடத்தில் இஸ்லாம் மதம், மூன்றாவது இந்து மதம், நாலாவது புத்த மதம், ஐந்தாவது சமண மதம். இந்த கடைசியாக சொல்லப்பட்ட இரண்டு சமயத்தை பற்றித்தான் நான் சிலவற்றை குறிப்பிடப் போகிறேன். சமண சமயம், சமணர்கள் அவர்களெல்லாம் பின் பின்னோக்கி போனால் ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு போக வேண்டியிருக்கும், பின்னோக்கி போக வேண்டியிருக்கும். அதன் பிறகு பௌத்தம். இந்த இரண்டு மதமே சமயமே அழிவான நிலையில்தான் இருக்கிறது. சமணம் அழிந்துவிட்டதென்றே சொல்லலாம். வெகு சிலரே அதை கடைப்பிடிப்பவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் சைவ சமயம், சைவம், சைவர்கள். ஏன் இந்த பௌத்தமும் சமணமும் அழிந்து போனது என்றால் அதனுடைய கொள்கைகள்தான். இந்து மதம் அல்லது கிறிஸ்துவ மதம் அல்லது இஸ்லாம் மதம், இந்த மூன்றிலுமே நீங்கள் எந்த உயிரை வேண்டுமானாலும் கொன்று அதனுடைய மாமிசத்தை நீங்கள் சாப்பிடலாம். இதற்கு எதிராக இருப்பதுதான் இந்த பௌத்தமும் சமணமும். மேற்கூறப்பட்ட மூன்று சமயங்கள் கடவுள் என்று இருக்கிறார் என்பது. எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் வாழலாம், பொய் சொல்லலாம், திருடலாம், பிறன்மனையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்படித்தான் இந்த மூன்று சமயங்களும் இருக்கிறது. ஆனால் எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, கள் உண்ணக்கூடாது, களவு செய்யக்கூடாது, ஆசை என்பதே இருக்கக்கூடாது, துன்பத்திற்கு காரணம் அதுவே என்று சொன்னதுதான் இந்த பௌத்தமும் சமணமும். அதனால்தான் அழிவான நிலையில் இந்த இரண்டும் தள்ளப்பட்டு இருக்கிறது. பௌத்தம் அதை எடுத்துக்கொண்டால் பத்து நாடுகளில் பின்பற்றுகிறார்கள். ஆனாலும் அதை பின்பற்றுபவர்கள் மிக குறைவு. சீனாவை எடுத்துக்கொள்ளலாம், கொரியாவை, வடகொரியாவை எடுத்துக்கொள்ளலாம், தென்கொரியாவை எடுத்துக்கொள்ளலாம். இங்கே எல்லாம் சண்டை சச்சரவு. பர்மா என்று சொல்லக்கூடிய மியான்மர், அங்கேயும் ஒரே சண்டை சச்சரவு. இலங்கை எடுத்துக்கொண்டாலும் பௌத்த மதம்தான், அங்கேயும் சண்டை சச்சரவு. அமைதியாக வாழக்கூடியது திபெத். தாய்லாந்தை எடுத்துக்கொண்டால் அங்கே விபச்சாரம் மிக மிக அதிகம். தாய்லாந்து நாட்டிலே மிக மிக விபச்சாரம் அதிகம். வியட்நாமை பொறுத்தவரை எனக்கு அதிகமாக தெரியாது. எனவே இந்த ஐந்து சமயங்களில் ஏன் பௌத்தமும் சமணமும் அழிகின்றன என்பதற்கு காரணம், எந்த உயிரையும் கொன்று நீங்கள் சாப்பிடலாம், ஒட்டகத்தை வெட்டி சாப்பிடலாம், மாடை வெட்டி சாப்பிடலாம், ஆடை வெட்டி சாப்பிடலாம், எல்லா பறவைகளையும் கொன்று சாப்பிடலாம். இதை எதிர்ப்பதுதான் பௌத்தமும் சமணமும். அதனால்தான் அழிவான நிலைக்கு, அழிகின்ற நிலைக்கு இந்த இரண்டு மதமும் தள்ளப்பட்டு விட்டது.